எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சஷ்டி பிராண்டில் நம்ம வந்துட்டு இப்போ கஸ்டமைஸில் வந்து பல்க் ஆர்டருமே பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வந்துட்டு கஸ்டமைஸில் வந்து ஃபாரின் கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ அதை பார்த்துட்டே நிறைய பேர் வந்து வீட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து homemade ப்ராடக்ட்டில் வந்துட்டு நமக்கு நான் வீட்டிலேருந்தே பண்ணுறேக்கா, எனக்கு நீங்கள் வந்துட்டு பல்க் ஆர்டர் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி மினிமம் வந்து ஐநூறு பீசஸ்லேருந்தே நம்மக்கிட்ட வந்து பல்க் ஆர்டர் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம பண்ணியும் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் மினிமம் ஐநூறு பீசஸ் வந்துட்டு நம்மக்கிட்ட விளக்காக இருந்தாலும் சரி கப்பாக இருந்தாலும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா நம்ம ஹோல்சேல் ரேட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இது கூடவே mooligai sambrani பவுடர், அதுக்கப்புறமா வந்துட்டு தெய்வ ஆகர்ஷணா மஞ்சள் பவுடர், த மூலிகை அகர்பத்தி, பஞ்சகவ்ய அகர்பத்தி, மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணி, பஞ்சகவ்ய கம்ப்யூட்டர் சாம்பிராணி. நீங்கள் கஸ்டமைஸில் உங்களுக்கு விருப்பமான organic சாம்பிராணிகள் கஸ்டமைஸில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கனாலும் அதுக்கேற்ற மாதிரியே நம்ம ரெடி பண்ணி கொடுப்போங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட கிடைக்கக்கூடியது எல்லாமே organic பூஜை ப்ராடக்ட் தான். நமக்கு கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணாமல் இயற்கை முறையில் தாங்க நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோன்னே நம்ம நிறைய ஸ்டாக் வச்சுலாம் பண்ணுறதில்ல, அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இன்றைக்கி நம்மக்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம அதுலேருந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் டைம் எடுத்துக்குவோம். நம்ம அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்துட்ருக்கோங்க. இன்றைக்கி வந்து ஐநூறு வெட்டிவேர் கப் சாம்பிராணி, பஞ்சகவ்ய விளக்கு, அது கூடவே ரெண்டு கிலோ mooligai sambrani பவுடர் இதெல்லாம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவே நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. இதை நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பேக் பண்ணி கொரியர் பண்ணுறோம். எல்லாமே பாக்ஸ் போட்டு ஃபிலிம் கவர் போட்டு டைட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம பாக்ஸ் வச்சு கொரியர் பண்ணிடுவோம். இப்போ வந்து நம்ம ஐநூறு வெட்டிவேர் கப் சாம்பிராணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அவங்களுக்காக ஐநூறு கப்புமே ரெடி பண்ணி நம்ம வந்து காய வச்சுருக்கேங்க. இதை வந்துட்டு நம்ம நிழல்லே காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நான் பேக் பண்ணிடுவேன். இன்றைக்கி வந்துட்டு வெட்டிவேர், அதாவது நம்ம ஏன் வந்துட்டு வெட்டிவேர் கப் சாம்பிராணி வந்து பஞ்சகவ்ய கப்பில் வைக்கிறோம்னா, சாக்கோல் கப்பு வந்து நம்ம உடல் நலத்துக்கும் கேடு, அந்த புகை வந்துட்டு நமக்கு வந்து காற்றையும் மாசுபடுத்துங்க. இந்தமாரி பஞ்சகவ்ய கப்பை யூஸ் பண்ணுறதுனால நம்ம காற்றை தூய்மைப்படுத்துறது மட்டும் இல்லைங்க, நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய கிருமிகள் அழிச்சு ஒரு சுத்தமான காற்றை வந்து நமக்கு கொடுக்கும். இதனால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியுமே அதிகமாகுங்க. இந்த பஞ்சகவ்ய கப்பில் வந்து வெட்டிவேர் கப் சாம்பிராணி ஃபில்லிங்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சாம்பிராணி பவுடராக இருந்தாலும் சரி, தசாங்கம் இப்படி குங்குலியம் எதுவாக இருந்தாலுமே அதை பவுடர் பண்ணி இதில் போட்டுக்கலாங்க. இந்த கப்பில் வந்து சூடு வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வரையும் இருக்கும். ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா சாம்பிராணி கொடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா வந்து பஞ்சகவ்ய விளக்கையுமே நம்ம வந்து பேக் பண்ணியாச்சு. இப்போ இதையுமே நம்ம பேக் பண்ணி கஸ்டமருக்கு வந்துட்டு இதை எல்லாத்தையும் கொரியர் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், நம்ம கிட்டே இருக்கக்கூடிய விளக்கு வந்து சுத்தமான நாட்டு மாட்டு சாணம், அதாவது நம்ம கோசாலையிலேருந்து எடுக்கக்கூடிய நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து தான் இந்த விளக்கு ரெடி பண்ணுறோம். விளக்கு உண்மையாலுமே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நம்ம விளக்கு வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே தெரியும், நம்மக்கிட்ட வந்து இருக்கக்கூடிய விளக்கோட தன்மையும் அதோட தரமும் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். இந்த விளக்கு பாருங்கள், நான் இப்போ ஒரு உடஞ்ச விளக்கு வந்து எடுத்து நான் தூள் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
பாருங்கள், இந்த விளக்கு அமுத்துனோன்னே உடஞ்சிருது பாருங்கள். நம்ம விளக்கு வந்துட்டு ரொம்ப சாஃப்டாகவும் சீக்கிரமே வந்து எரியக்கூடிய தன்மையிலையும் தாங்க இருக்கும். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே நாட்டு மாட்டு சாணம். ஸோ நம்மளோட சாணம் வந்து மற்ற விளக்குக்கும் நம்ம விளக்குக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி organic பூஜை பொருட்கள் பல்காகவும் அண்டு வீட்டு யூஸ்க்கு தேவைப்படுச்சுன்னா கீழே தெரிகிற டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அண்ட் வீடியோலையுமே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கனாலே நான் ரிப்ளை பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பண்ணுற வேலையை வந்து நம்ம எப்போவுமே வந்து கரெக்டாக ப்ராப்பராக பண்ணி நம்ம கடவுளுக்கு பயந்து ஒரு தொழிலை உண்மையாக செஞ்சோம்னா நமக்கான வெற்றி நம்மளை நோக்கி வருங்க. இது வந்துட்டு நான் வந்து அனுபவமாக என் வாழ்க்கையில் கண்டது. எனக்கு ஆரம்பத்துலேருந்தே வந்துட்டு நான் செய்கிற தொழிலில் நிறைய தடைகள் தடங்கள் வந்தாலுமே கடவுளோட நம்பிக்கையால் நான் செய்கிற செயல்களில் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறதுனால மட்டும்தான் எனக்கு இதெல்லாம் சாத்தியம்னு நான் நினைக்கிறேன். இதை கொடுத்த என் அப்பா முருகருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.